Hi friends, welcome to nitheeshs world.
Hi.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய பேர் திரும்ப திரும்ப நிறைய கமெண்ட்ஸில் கேட்ட ஒரு கொஸ்டின் என்னென்னா, ஹேர் கேர் பற்றி டிப்ஸ் சொல்லுங்கள், ஹேர் கேர் பற்றி கொஞ்சம் ஏதாவது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து நித்யஸ்ரீ ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன். ஆர்டினரியாக வெறும் ஷாம்பு தான், எந்த ஹேர் பேக்கும் போடலை, சொரியக்கூடாது, ஹேர் பேக் தான் போட்டிருக்கேன். இப்போ அவளுக்கு கொஞ்சம் கோல்டு அதிகமாக இருக்கிறதுனால பண்ணலை. இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கா, அதில் வந்து அவளுக்கு வந்து சளி இருமெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நான் அதை போடலை. இப்போ கிளைமேட்டும் அடிக்கடி சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஒரு நேரம் நல்லா வேர்த்து கொட்டி வெயில் கடுமையாக இருக்குது, ஒரு நேரம் பார்த்தா குளிர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து ஹேர் வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சின்ன டிப்ஸ் தான். நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் இதுக்கு சாதாரணமாக ஒரு ஹேர் வாஷ் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமானது ஆனால் ரொம்ப சிம்பிளானது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். நான் எப்போ வீடியோ போட்டாலுமே நான் ஹேர் பற்றி நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலுமே நிறைய கொஸ்டின்ஸ் வர்றது வந்து ஒவ்வொரு தடவையும் ஹேரை பார்க்கும்போது எல்லாருமே எழுந்துரு கேட்குற ஒரு கொஸ்டின் வந்து இதுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ஷைனிங்காக ஸ்ட்ரைட்டாக இருக்கே, என்ன காரணம், ஸ்ட்ரைட்டனிங் பண்ணீங்களா? இப்போ வெளியில் போனாலுமே சில பேர் கேட்பாங்க, இல்லை ஃப்ரீ ஹேர் விட்டுட்டு போனேன்னா. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹேரை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்தாலே போதும், நம்ம ஹேரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது இவளுக்கு வந்து ஒரு 6 மந்த்து ஒரு மேலே இருக்கும். அப்போ பார்த்துருப்பீங்களா, பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பாப் கட்டிங்கில் தான் இருப்பாள். இவ்வளோ முடி வெட்டிட்டேன், அதுக்கப்புறம் வளர்ந்தது தான் இது. இவ்வளோ அடர்த்தியாக நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அதுவும் எங்களுக்கு வந்து உப்பு தண்ணி, இந்த உப்பு தண்ணியிலே வந்து இவளுடைய ஹேர் வந்து இந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னா முக்கிய காரணம் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சில பொருள்களை யூஸ் பண்ணி நான் அவளுக்கு ஹேர் வாஷ் பண்ணுறது தான். என்னடாச்சு சொரியாது சரியா? இந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணி, இந்த கஞ்சி தண்ணி வந்து உப்பு போடாமல் முதல் நாளே வந்து வடித்து எடுத்து வச்ச கஞ்சி தண்ணி. இந்த கஞ்சியை வந்து நம்ம யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணும்போது தலையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் தீந்துடும். உப்பு போடக்கூடாது, எல்லாமே இப்போ தீந்துருமானா கண்டிப்பாக 100% வந்து இந்த கஞ்சியை யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்க. நிச்சயம் சூப்பராக நல்லா ஹெல்த்தியாக அடர்த்தியாக நித்யஸ்ரீ மாதிரி ஸ்ட்ரைட்டாக நல்ல ஒரு லாங்காக அழகாக வளரும். நமக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல முடி வந்து அடர்த்தியாக வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தலைக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பொருள்னா அந்த கஞ்சி தான், சாதம் வடித்த கஞ்சி. அதனால இந்த சாதம் வச்ச கஞ்சியை வந்து நம்ம முதல் நாளே வடித்து எடுத்து வச்சிருக்கணும், உப்பு போடக்கூடாது. இதுதான் முக்கியமானது. இதில் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம். சொரியாதடா, இது கொசு கடிச்ச மாதிரி இருக்கு. சரியா? ம்.
முக்கியமாக வந்து இதில் உப்பு போடக்கூடாது சொன்னேன்னா, ஷாம்பு எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றும் பண்ணாது. இது ஒரு கை, நம்ம நிறைய ஷாம்பு போகிற இடத்துல ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். கஞ்சி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சில்கியாக அப்படியே நீங்கள் நல்லா ஒரு 2 தடவை யூஸ் பண்ணி பாருங்களேன், அப்போ உங்களுக்கே நல்லா ஃபீல் ஆகும். இதை எடுத்து இந்த ஷாம்பை கலந்து உச்சந்தலை வச்ச உடனே உங்களுக்கு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம கை அலம்பணும், தலை ஃபுல்லு நல்லா கூலிங்காக ஆகிடும். அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் நம்ம தலைக்கு ஃப்ரீயாக. ஏன்னா ஹீட்டு பொல்யூஷன் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து தொடக்கூடாது. அம்மா தான் கை வச்சிருக்கேன்ல, அதனால அதை மட்டும் யூஸ் பண்ணுங்க. இது மட்டுமே போதுமான்னு கேட்காதீங்க. இது கூட இன்னொன்று நம்ம யூஸ் பண்ணணும்னா சில ஹேர் பேக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்.
இது கட்சி.
இது அம்மா கையை அலம்பிட்டு வரேன். என்ன இந்த நீ தலையை வாரிக்கும். எங்க சீப்பு? எங்கடா போட்ட? பாரு, எங்கன்னு பாரு. சேர்ல இருக்கு பாரு. அது வந்து அதுக்கப்புறமா வந்து ஹேர் பேக் போடணுன்னா வீக்லி ஒன் டைம் கம்பல்சரி நீங்கள் வந்து வெந்தயத்தை ஊற வச்சு, நைட்டே ஊற வச்சுட்டு காலைல நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, ஒரு நிறைய நேரம்லாம் இருக்கக்கூடாது. காஞ்சி விறுவிறுன்னு மண்டை அப்படியே இழுக்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும். போட்டு இதே கஞ்சியில் ஷாம்போ சீயக்காவோ ஏதோ யூஸ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு இதுதான் நான் யூஸ் பண்ணுறது. டேண்ட்ரப்பு இவளுக்கு போக மாட்டேங்குது. ஆனால் வேற இவளுக்கு வந்து வேற மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதனால இது வந்து க்யூர் ஆகலை. தலையில இருக்கிற அந்த குளிர்ச்சி, ஹேர் நல்லா வளரும், முடி கொட்டுறது நிற்கும். இதுக்கெல்லாம் வந்து வெந்தயம் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை நான் யூஸ் பண்ணியிருக்கேன் சின்னதில். இது அதனால நான் தைரியமாக சொல்லுவேன். வாரம் ஆச்சுனாலே நான் வந்து முத நாளே கஞ்சி எடுத்து வச்சிருவேன். செம்பருத்தி இலை பறிச்சு நல்லா தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு எனக்கெல்லாம் நல்லா அடர்த்தியாக சூப்பராக இருக்குது. இப்போ இங்கே வந்து டெலிவரி ஆனது, அதுக்கப்புறம் இந்த உப்பு தண்ணி இதெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகலை. இவங்களாம் இங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால இந்த உப்பு தண்ணியிலையும் இவ்வளோ தூரம் சூப்பராக வளர்த்துட்டு வருது. நானும் அந்த அளவுக்கு கேர் எடுத்துட்டு இருக்கேன். அப்போ செம்பருத்தி இலை நல்லா நைஸாக அரைச்சி அதுவும் ஒரு 20 மினிட்ஸ் இருக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிட்டு வேணா கத்தாழை ஒன்று போட்டுக்கோங்க, ஒன்றும் இல்லை. போட்டு நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் 4 பேருக்கு வந்து ரெமடி சொல்லுவீங்க, உங்கள் ஹேர் எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கு அப்படின்னு. இதையெல்லாம் விட இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டு கம்பல்சரி யூஸ் பண்ணுங்க.
1, 2, 1, 1,
அப்புறம் வந்து புளிச்ச தயிர் இருந்ததுன்னா கொஞ்சம் ஏன் ஏந்திரு
அப்பா.
திரும்ப அப்படி இருக்கு பாருங்க ஹேர். சூப்பர். அந்த மாதிரி இருக்கும். புளிச்ச தயிர் மீந்ததுன்னா கொஞ்சம் எடுத்து அப்ளை பண்ணி அதை ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் கம்பல்சரி வீக்லி ஒன் டைம் வந்து தேங்காய் பாலை வந்து யூஸ் பண்ணுங்க. அதுவும் நல்லா கேட்கும்.
இது தக்காளி.
அப்புறம் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீட்டில் ஹோம்மேடாக தயார் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கருஞ்சீரகம், வெந்தயம், அப்புறம் கத்தாழை, இது மூணையும் போட்டு நல்லா காய்ச்சி கத்தாழை, கருஞ்சீரகம்,
வெங்காயம், தக்காளி, கத்தலை, மிளகாய், கத்தலை,
வெந்தயம், இது மூணு தான். நான் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் புதுசாக ஆட் பண்ணியிருக்கேன், வந்து வேம்பாலம்பட்டை போட்டிருக்கேன்.
இது தக்காளி, தக்காளி.
சின்ன சின்ன HAIR growth கூட எனக்கு கூட பாருங்க, தலை ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
அதுக்கு
நல்லா முடி வந்து நல்லா வளரும். உனக்கும் தான். பாத்தியா என்னோட ஹேர் பாருங்க, இப்போ நல்லா growth, குட்டி குட்டி முடி, இதில் வெட்டலாம் இல்லை. இப்போ இந்த எண்ணெயெல்லாம் வந்து நான் வேம்பாலம்பட்டை போட்டேன்னா அது நல்லா முடி சூப்பராக வளர்ந்துட்டு வருது. இவ்வளோ தான் இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சிம்பிள் அண்ட் சூப்பர், 100% உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்ட்ட வந்து முக்கியமாக சீப்பை கொடுத்து அவங்க தலையை அவங்களே வார சொல்லுங்கள். இந்த மாதிரி தலையை வந்து நம்ம நல்லா படிய படிய கொஞ்சம் மசாஜ் பண்ணி வாரினா தான் அந்த மயிர்கால்கள்லாம் தூண்டப்பட்டு நல்ல ஒரு HAIR growth நல்லா இருக்கும். இப்போ யாருமே தலை வாடுறதே கிடையாது, சும்மா அப்படி இப்படி பண்ணிட்டு தலையை ஸ்டைலாக விட்டுட்டு போயிட்டே இருக்கும். இப்போ நம்ம வந்து சின்ன குழந்தைங்களுக்கு தெரியாது, நம்ம தான் வந்து அதை பராமரித்து விட்டாதான் அவங்களுக்கு ஒரு கெத்தாக இருக்கும். பாரு எனக்கு எவ்வளோ முடியும், உனக்கு எவ்வளோ முடியுங்கிற மாதிரி. இப்போ பெரிய முடியுமே பார்த்து நிறைய பிள்ளைங்க கேட்பாங்க, உங்கள் அம்மா என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்க, அப்புறம் எந்த மாதிரி ஹேர் கேர்லாம் பண்ணுறாங்க அதெல்லாம் கேட்பாங்க. நீ வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே அப்படிம்பாலாம். அந்த மாதிரி ஹேர் வந்து நிறைய இதை விட ஹேர்லாம் நிறைய இருக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, அதுக்காக நான் சொல்ல வரல. என்னடா ஏன் நாக்கு ஒரு மாதிரி இருக்கா? டீ குடிக்கிறியா? சரி, சூடாக போட்டு தரேன், சுக்கு காப்பி போட்டு தரேன். அதனால நம்ம குழந்தைங்களுக்கு என்ன
அப்பக்காரு அப்பக்காரு
அப்பா கடைக்கு எடுத்துகிட்டு போறியா? சரி. சின்ன சின்ன விஷயங்களை நான் வரவா?
நீ வா.
சரி போகலாம். நான் இவ்வளோ தூங்க வைக்கலான்னு வந்தேன், அப்புறம் தூங்கவே இல்லை. சரி கொஞ்சம் வீடியோ எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணு.
இது தள்ளி இருக்கு.
சளி இருக்குது, ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போடணுமா அவளுக்கு. ஓகே, அவ்வளோதான்.
பாய் வலிக்கு
தொண்டை வலிக்குதான், அப்புறம்
தள்ளி ஆச்சு.
சூ வருதான், அப்புறம் தலை வலிக்குதம்மா.
அந்த
சரி போனா சரியாயிடும் என்ன. ஓகே, சிம்பிளாக இருக்கும். நான் சொன்ன ரெமடியை யூஸ் பண்ணி பாருங்கள். 100 காய்ச்சல்லாம் இல்லை, 100% உங்களுக்கு வந்து நல்ல HAIR growth இருக்கும், வளர்ச்சி இருக்கும்.
ஆச்சு இல்லை.
அப்புறம் நீங்களே 4 பேருக்கு டிப்ஸ் சொல்கிற அளவுக்கு நீங்கள் சூப்பராகிடுவீங்க. எப்படி முடி வளர்ந்ததுன்னு உங்களே கேட்பாங்க, இவ்வளோ அழகாக. அதனால் எடுத்த உடனே 6 மாதத்துக்குள்ளே இவ்வளோ இதெல்லாம் வராது. கொட்டின முடியெல்லாம் ஃபஸ்ட்டு அழகாக அந்த மாதிரி வளர ஆரம்பிக்கும். எங்களுக்கு அவ்வளோ கடுமையான உப்பு தண்ணி, அதிலே நாங்கள் முடியை உதிர விடாமல் நான் வளர்த்துக்கிட்டே வரேன். இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் சொட்டை மண்டை தான் விழுந்திருக்கும் இந்த இருக்கிற உப்பு தண்ணிக்கெல்லாம். கடல் தண்ணி அப்படியே எங்கள் வீட்டு போரில் வந்துட்டு இருக்கு. அது ஃபில்டர் போடலாம், என்னென்னு பியூரிஃபை வைக்கலாம்லாம் பார்த்தா இந்த தண்ணிக்கெல்லாம் எந்த பியூரிஃபையும் ஒர்க் ஆகாதுங்க அப்படின்ட்டு போயிட்டாங்க. 25,000 30,000 வச்சாலும் வேஸ்ட்டு தான் உங்களுக்கு, ஏன்னா அவ்வளோ கடுமையான உப்பு தண்ணியாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இதை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சாதம் வடித்த கஞ்சா வாரத்துக்கு ஒரு நாளாவது தேய்ச்சிக்குங்க. இதை அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு நல்ல ஒரு கமெண்ட்ஸ் கொடுங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. டான்ஸ் ஆடணும்.
வரல.
வரலையா? சரி, ஓகே, பரவாயில்ல. பாய்.
பாய்.
Thank you for வாட்சிங்.
பாசி.
Bye bye.
ஹாப்பியாக இருக்கு.
ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நாங்களும் ஹாப்பியாக இருக்கோம். பாய்.
பாய் ஜாக்கு பாய்.
<laughs>